Welcome back to my channel. Welcome back to my channel. இந்த வீடியோவை புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ட்ரேடிங் வியூ ஐடியை வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ட்ரேடிங் வியூ எனக்கு ஷேர் பண்ணுறதன் மூலமாக ஒரு மெக்கானிசமை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அடிப்படையான பேசிக் மெக்கானிசமை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் ஆப்ஷனுடைய பேசிக் மெக்கானிசம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ புதுசாக இருக்கிறவங்க ட்ரேடிங் வியூ ஐடியை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி, இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வாரம் வந்து ரொம்ப ஆக்டிவாக நான் இல்லை. ஸோ இதுதான் வந்து அப்டேட் பண்ணது. இது வந்து நம்மளுடைய கம்யூனிட்டி யூசருக்கு நான் அப்டேட் பண்ண கிடையாது. நம்மளுடைய ப்ரீமியம் ப்ராட்காஸ்டில் வந்து நான் இதை வந்து அப்டேட் பண்ணேன். டேட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சுவலி டுடேன்னு வரும், பட் அது டுடே கிடையாது. இதோடைய டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு எக்ஸ்பைரிக்கு முன்னால். ஓகேவா? இதோட டேட் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரே நிமிஷம், டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு லெவன். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு லெவன் தான் வந்து இதை நான் அப்டேட் பண்ணது. டேட்டு டைமோட இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா வந்து sixty thousand bank Nifty call option below fifty big red candle possible be caution அப்படின்னு கொடுத்துருந்தேன். இந்த சார்ட்டை பார்க்க முடியாது, ஏன்னா வந்து இன்னைக்கு புது கான்ட்ராக்டு. ஸோ இந்த வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். ஸோ என்னுடைய ஐ மீன் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால என்னால் பண்ண முடியல. ஃபிஃப்டிக்கு கீழே ஒரு பாயிண்ட் கூட மேலே வரலை. ஃபிஃப்டிக்கு கீழே நேராக அன்னைக்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு. வித்தின் டூ டேஸில் வந்து ஜீரோ ஆப்ஷன் கம்ப்ளீட்டாக வந்து ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இது எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எக்ஸாக்டாக கீழே வந்துச்சு. இதே மாதிரி கால் ஆப்ஷன் கீழே வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ புட் ஆப்ஷன் வந்து அந்த இடத்துல இருந்து எக்ஸாக்டாக ஆல்மோஸ்ட் டூ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி போச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் யாருக்கு பண்ணியிருந்தேன் அப்படின்னா வந்து நான் வந்து கம்யூனிட்டியில் வந்து ஒரு ரெண்டு மெசேஜை வந்து டெலிட் பண்ணேன். அது என்ன அப்படிங்கிறது காட்டுறேன். எப்பவுமே நான் மேக்ஸிமம் நான் டெலிட்லாம் பண்ண மாட்டேன். ஸோ இது நான் டெலிட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, முடிஞ்சு போனதுக்கப்புறம் நிறைய பேர் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நான் இதை வந்து டெலிட் பண்ணிட்டேன். என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு விஷயத்த கொடுத்துருந்தேன். ஒரு மேனேஜ்மெண்ட் பற்றி நான் வந்து ஒன்று ஷேர் பண்ணணும், அது ஒரு ட்ரிக்ஸை ஷேர் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு இருபத்தி ஆறு பேர் எனக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணி எனக்காக அந்த ஒரு ரியாக்ட் பண்ணவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து நான் ஒன்று கொடுத்துருந்தேன். அது என்ன அப்படிங்கிறத நான் வந்து இப்போ காட்டிடுறேன். இந்த இருபத்தாறு பேருக்கு மட்டும்தான் இந்த மெசேஜ் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். வேற நான் வந்து யாருக்குமே வந்து இதை அப்டேட் பண்ணல. இருபத்தாறு மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதுல ஒன் ஆஃப் the member, இருபத்தி ஆறுல ஒன் ஆஃப் the member அவருக்கு என்ன அப்டேட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, from Monday to next seven working days huge move will come in gold.
If you are M C X trader, then use long straddle, long strangle to make big money. If you are a G map user, just do trailing based on G map mechanism. Simple. திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது கோல்டு அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. ஸோ இப்போ கோல்டு என்னாச்சு அப்படிங்கிறது சார்ட்ல போய் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து கோல்டுடைய சார்ட்டு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிளிம்ஸ் ஆஃப் ஜிமேப். ஜிமேப்போட எல்லா ஃபியூச்சரும் இதுல இல்லை, கிளிம்ஸ். எல்லா ஃபியூச்சரும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டைம் எடுத்துக்கும். ஜிமேப் அப்படிங்கிறது வந்து ஒரு ஓஷன் மாதிரி, லேயர் பை லேயரா எடுத்துட்டு போனா மட்டும்தான் எல்லாத்தையுமே கிராஸ்ப் பண்ண முடியும். So as per G map, Google map படி, நம்மளுடைய ப்ரீமியம் படி பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது பொசிஷனல். பதினஞ்சு நிமிஷம் தான் positional. Five minutes time frame intraday. So இதுதான் வந்து மண்டே. இதுதான் மண்டே காலையில ஆறு மணி ஒன்பது மணி இங்க இருக்கு. ஓகேவா? So first fifteen minutes time ஃப்ரேம்ல நம்மளுடைய layer one mechanism layer one mechanism activate ஆகுது. எங்க ஆக்டிவேட் ஆகுதுன்னா இங்கேயே ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இந்த சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த சிம்பிளுக்கு கீழே தான் நம்மளுடைய ஸ்டாப் லாஸ். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய என்ட்ரியா இருக்கணும். ஸோ இங்கிருந்து ஜஸ்ட் ட்ரைலிங், எப்போவுமே வந்து நாங்கள் வந்து ட்ரைலிங் வந்து லோவர் டைம் ஃப்ரேமில் பண்ணுவோம். So fifteen minutes time frame இப்போ அட் ப்ரெசன்ட் இப்போ இருந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் டாலர். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய ரிஸ்க்கு. நம்மளுடைய ரிஸ்க்ல இருந்து இப்போ வரைக்கும் almost two point seven zero percentage one nought nine dollar அப்படிங்கிற மூவ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் ட்ரேடரா நீங்க இருந்திருந்தீங்க, லாங் ஸ்ட்ராடல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா it's a super மணி. நீங்க லாங் ஸ்ட்ராடல் எல்லாம் இல்லை, ஐ மீன் ஜிமேப் இல்லாதவங்களுக்கு நான் லாங் ஸ்ட்ராடல் கொடுத்துருந்தேன் அந்த இருபத்தி ஆறு பேர். ஸோ அவங்களுக்கு நான் கொடுத்த அப்டேட் இதுதான். ஸோ இன்னி வந்து இதுல போக வேண்டியது இருக்கு. ஸோ ட்ரைலிங் பண்ணுங்க, ஜிமேப்ல அதே ட்ரைலிங் ப்ரொசீஜரை வச்சிருங்க. ஸோ இதுதான் வந்து ஜிமேப்போடைய பொசிஷனல் என்ட்ரி. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நாம அப்டேட் பண்ண ஒரு விஷயம். அடுத்ததா அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக வந்து நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக வந்து நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். இதை நான் ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் இன்னி நான் டெப்த்தாக சொல்கிறேன். ஏன் மேலோட்டமாக சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து அந்த மேலோட்டத்திலேயே நிறைய விஷயம் இருக்குது, அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஃபர்ஸ்ட் மெக்கானிசம் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது. ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபாலோ பண்ணவே கிடையாது. ஸோ இப்போது ரெண்டு கேஸ் வச்சுருக்கேன். ஒன்று வந்து என்னன்னா normal trader. Number one normal trader. Normal ட்ரேடர்னா வந்து ஸ்ட்ராட்டஜி, ஓகேவா? எஸ்ன்னு போட்டுக்கிறேன். நம்பர் ஒன்னு ஸ்ட்ராட்டஜி. நம்பர் டூ அப்படிங்கிறது வந்து ஒரு மெக்கானிசம் ஃபாலோ பண்ணுறது. மெக்கானிசம் அப்படிங்கிறது என்னன்னா, மார்க்கெட்டில் இதுபடி தான் மார்க்கெட் நகரும் அப்படிங்கிற ரூல், சர்டைன் ரூல்ஸ் இருக்கு. அதுபடி தான் நகரணும், நகர்ந்து ஆகணும், சரிங்களா? ஸோ அதை தான் வந்து நம்ம மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி மெக்கானிசம் இது ரெண்டுல என்ன அப்படின்னா, இந்த ஸ்ட்ராட்டஜி பத்தி நான் இப்போ சொல்றேன், மெக்கானிசம் பத்தி நாம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒன்று வச்சிருக்கீங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியில வந்து நம்ம ரிஸ்க் ரிவார்டு ஆர்ஆர் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும், ஓகேவா? சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. சரி, இப்போ ஆர்ஆர் ஃபாலோ பண்றவங்க ஒரு கேஸ் வச்சுக்கலாம், பண்ணாதவங்க ஒரு கேஸ் வச்சுக்கலாம், ஓகேவா? இப்போ ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும், ரிஸ்க் ரிவார்டை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து ரிஸ்க் ரிவார்டு வச்சிருப்பாங்க, சில பேர் வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்காங்க. ஒன் is to one தான் ஃபாலோ பண்ணுவாங்க, ஓகேவா? One is to one. R R அப்படிங்கிறது மினிமம் ஃபாலோ பண்ண வேண்டியது one is to one point five ஆவது நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போதான் வந்து இதை இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அக்யூரசி இருந்தால் கூட நம்ம வந்து ஐ மீன் லாஸ் பண்ண மாட்டோம், ஓகேவா? But one is to one அப்படிங்கிற ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ இருந்துச்சுன்னா நம்ம செவன்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணா கூட லாபம் பண்ண முடியாது, புரோக்கரேஜ் டாக்ஸுக்கு போயிடும். இங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணாதான் நம்ம ப்ராப்ளம் இல்லாமல் இருப்போம். பட் இங்க ஒன் is to ஒன்ல செவன்டி பர்சன்டேஜ் பண்ணா கூட, ஐ மீன் ப்ராஃபிட்டபிளா இருந்தா கூட பெருசா நிக்காது, ஓகேவா? இதை வந்து அடிப்படையா தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மேனுவலா ஒரு வேலை பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா ஒரு வேலை பண்றோம், ஓகேவா? Manual, automatic. இப்போ மேனுவல்லா பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். அதுக்கு நம்ம மெனக்கெடணும், உட்காரணும். ஃபர்ஸ்ட் உட்காரணும். உட்கார்ந்தா மட்டும்தான் மேனுவல் பண்ண முடியும். இந்த சோம்பேறிகளுக்கு வந்து மேனுவல் அப்படிங்கிறது செட் ஆகாது. நான் சோம்பேறின்னு சொல்றது இன்க்ளூடிங் my self, ஓகேவா? நானும் ஒரு சோம்பேறி தான், அதுல வந்து டவுட்டே கிடையாது. நான் அதனாலேயே வந்து என்னோட யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா டெய்லி எல்லாம் வீடியோ போட மாட்டேன். அதுக்கு மெயின் காரணம் என்னுடைய சோம்பேறித்தனம் தான், வேற எதுவுமே இல்லை. ஸோ இந்த மேனுவல் Trading வந்து சோம்பேறிகளுக்கு செட் ஆகாது. ஆட்டோமேட்டிக் Trading கண்டிப்பாக அந்த சோம்பேறிகளுக்கு செட் ஆகும், ஓகேவா? Including me. So நீங்கள் மேனுவல் ட்ரேடரா ஆட்டோமேட்டிக் ட்ரேடரா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மேனுவல் Trading அப்படின்னா என்ன அப்படின்னா டென்ஷன் ஆகும், மண்டை காயம், நம்ம இவ்வளோ நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நம்ம என்னடா இன்னைக்கு லாபம் பண்ணலையே அப்படிங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவோம். தப்பு வந்து தப்பு தப்பாக போய் கடைசியில் முடிஞ்சிரும்.
ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங்ல அப்படி இல்லை, நமக்கு தேவை ஒரே ஒரு பட்டன். அந்த பட்டன்ல வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணா போதும். சுவிட்ச் ஆன் பண்ணா அதே அதோடைய வேலை எல்லாமே பார்த்துக்கும். ஓகேவா? இவ்வளவுதான் விஷயம். இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் மேனுவல் இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் புரிஞ்சிச்சு. ஸோ இதுல எது ப்ரிஃபரபிள் அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் இதை அழிச்சிட்றேன். அழிச்சிட்டு இப்போ நெக்ஸ்ட் வரேன். இப்போ நான் என்ன சொன்னேன், மேனுவல், இன்னொன்று ஆட்டோமேட்டிக். ஓகேவா? இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் மேனுவல்ல, இப்போ மேனுவல்ல என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்ம வந்து அடுத்த முப்பது நாள் முப்பது நாள்ல பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் பண்ணியிருந்தாலே கூட நம்ம ப்ராஃபிட்டபிளா இருப்போம். Provided risk reward one is to one point five அப்படிங்கிற மாதிரி செட்டப் இருந்தால் ஓகேவா, ப்ராஃபிட்டா இருப்போம். அதே மாதிரி முப்பது பிளஸ் அறுபது மூணு மாசம் அப்படிங்கிற கணக்குல வச்சால் கூட நம்ம நெட்டா நம்ம ஒரு forty five days, Saturday Sunday விட்டுருங்க, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை வந்து நம்ம ப்ராஃபிட்டபிளா இருந்தால் கூட நம்ம வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்மா எடுத்துட்டு போகலாம். ஓகேவா? ப்ராஃபிட் எடுத்துட்டு போகலாம். இந்த ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங்லயும் இதே கேசஸ் தான் இங்கேயும். எப்படி அப்படின்னா இங்க ஒன்று சொல்றேன், இங்க இதுக்காகத்தான் நான் இந்த இந்த அல்காரிதம் வந்து ரெண்டு மூணு நம்ம வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்றதுக்கு காரணம். இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து ஒரு முப்பது நாள் நான் ட்ரேட் பண்றேன். ஐ மீன் இருபது நாள், இருபது ஒர்க்கிங் டே அப்படிதான் முப்பது. ஓகேவா? இருபது ஒர்க்கிங் டே நான் ட்ரேட் பண்றேன். இந்த இருபது ஒர்க்கிங் டேல வந்து பத்து நாள் நான் லாஸ் பண்றேன், பத்து நாள் நான் ப்ராஃபிட் பண்றேன். ஓகேவா? அப்ப இந்த பத்து நாள் இது லாஸ் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த பத்து நாள் லாஸ் அப்போ எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மைண்ட் வந்து டிமோட்டிவேட்டா இருக்கும். ஐயோ நம்ம லாஸ் பண்ணி பத்து நாள் தொடர்ந்து லாஸ் பண்ண போறதில்ல, பட் இருந்தாலும் இருபது நாள்ல பத்து நாள் லாஸ் அப்படிங்கும்போது ஐயோ நம்ம இனி நம்ம அக்யூரேசியில மிஸ் பண்றோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அல்கோ பண்ற ஒரு விஷயம். இந்த இடத்துல நம்ம இன்னொரு அல்கோ ஏ டூன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இன்னொரு அல்கோவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இன்னொரு அல்கோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதுவும் அதே மாதிரி பத்து நாள் ப்ராஃபிட்டு பத்து நாள் லாஸ். புரியுதா? இங்க என்ன இருக்கு, பத்து நாள் லாஸ் பத்து நாள் ப்ராஃபிட். இங்க பத்து நாள் ப்ராஃபிட் பத்து நாள் லாஸ், எப்படி வேணாலும் காம்பினேஷன் வரலாம். ஓகேவா? இது ரெண்டையும் நம்ம சேர்த்தனோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த லாஸ் இதுல லாஸ் வர நாள் இதுல ப்ராஃபிட் வரும். கிளியர்? இதுல ப்ராஃபிட் வர நாள் இதுல லாஸ் வரும். கிளியர்? அப்போ நமக்கு இந்த லாஸ் அண்ட் ப்ராஃபிட்டை நியூட்ரலைஸ் பண்ணும் ஒண்ணு. இதுலயும் ரெண்டும் சேர்ந்து லாஸ் வரும், அது ரேர், அப்படி வராது, எல்லா நாளும் வராது. அதை வந்து கம்மி பண்ணும். ஏன்னா ரெண்டுமே வேற வேற அல்காரிதமா நம்ம பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம ரெண்டு டைவர்சிஃபிகேஷன் பண்ணும்போது நமக்கு இன்னி வந்து ட்ரா டவுனை கம்மி பண்ணலாம். ட்ரா டவுன்னா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலன்னா நீங்க கூகுள் பண்ணுங்க. ஸோ இப்படி நம்ம பண்ணி டைவர்சிஃபை பண்ணி நம்மளுடைய சைக்காலஜியை ஸ்டடி பண்ணி பக்காவாக நம்மளுடைய கிராஃப் ஈக்விட்டி கர்வ் வந்து நம்ம ஸ்டடியாக எடுத்துகிட்டு போகலாம். இப்படி ஒரு curve consolidation, curve consolidation, curve consolidation, இப்படி நம்மளோட ஈக்விட்டி கர்வை அழகாக எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? இதுதான் ஈக்விட்டி கர்வ். ஸோ இதுக்கு எல்லாம் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா நமக்கு ரெண்டு அக்கௌண்ட் வேணும். எதுக்கு ரெண்டு அக்கௌண்ட் அப்படின்னா ஒரு அல்கோ ஒரு அல்கோ ஒரே ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான். அப்படின்னா ஒரு அல் ஒரு ஒரு ஐடியிலிருந்து உங்களுடைய ஜிரோதா ஐடியா இருக்கட்டும், எந்த ஐடியா இருக்கட்டும், அந்த ஐடியில நம்ம ஒரு வெப்சாக்கெட் எடுத்துட்டோம்னா அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒருத்தருக்கு ரெண்டு அக்கௌண்ட் இருக்கணும். எய்தர் ஒன்று ஃபினேஷியா, இன்னொரு அக்கௌண்ட்டு ஜிரோதா, ஆர் உங்களுடைய பேரில் ஒரு ஃபினேஷியா அக்கௌண்ட், உங்களுடைய ஒய்ஃப் பேரில் ஒரு ஃபினேஷியா அக்கௌண்ட், இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு நம்ம ரெண்டு ட்ராவல் பண்ண போகிறோம். ரெண்டு ட்ராவல் பண்ணோம்னா அட்வான்டேஜ் ஜாஸ்தி, எப்போவுமே ஜாஸ்தி. ஸோ இது வந்து என்னுடைய ஒன் ஆஃப் the ட்ரிக்குன்னு சொல்ல மாட்டேன், இது வந்து ஒரு லாஜிக்கலாக யோசிச்சா கரெக்ட் அப்படின்னு தோணும். ஓகேவா? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்ஃபோலியோவில் வந்து ஃபார்மா செக்டார் வச்சிருப்பாங்க, இன்னொரு இதில் வந்து மெட்டல் செக்டார் வச்சிருப்பாங்க. ஓகேவா? அவங்களுக்கு மெட்டல் செக்டார் வந்து அப்படியே குபு குபுன்னு ஒரு இருபது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுக்கும். ஃபார்மா செக்டார் வந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் லாஸ் கொடுக்கும். இப்படி கொடுத்துட்டு இருக்கும். அப்போ இவங்க ரெண்டையும் டேலி பண்ணாங்கன்னா ப்ராஃபிட்டா இருப்பாங்க இல்லையா ஓரளவுக்கு. இதே அவங்க மெட்டல் செக்டாரே வாங்கலைன்னா அல்டிமேட்டா அவங்க லாஸ்ல தான் இருப்பாங்க. புரியுதா? ஸோ இந்த டைவர்சிஃபிகேஷன் நம்ம இப்படி யூஸ் பண்றோம் லாஜிக்கலா. ஓகேவா? சரி, இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். ஏன்னா வந்து இதுல இனி நான் வந்து சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. இப்போ ஒரு சும்மா ஒரு கிளிம்ஸ் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ பர்சன்டேஜில் எப்படி க்ரோத் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மாடியூல் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.